Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் Bangalore to kodaikanal போனோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, ஃப்ரைடேலேருந்து vlog வந்து எடுக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பழனி வந்து போகிறோம். ஸோ அந்த vlog தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு கொடைக்கானல் போயிட்டு அதுக்கப்புறம் பழனி வந்து நாங்கள் வந்து போகிறோம். ஸோ அந்த vlog வந்து ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பெங்களூர் to கொடைக்கானல், அப்புறம் கொடைக்கானல் to பழனி எவ்வளோ பட்ஜெட் வந்து எங்களுக்கு வந்து செலவாச்சு, அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து நாங்கள் அந்த ட்ரிப்பை வந்து பிளான் பண்ணோம் அப்படின்றத நாங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து ஷேர். நான், என் ஹஸ்பண்ட், அப்புறம் பாப்பா வந்து போகிறோம். கொடைக்கானலுக்கு வந்து ஒரு நாள் தான் வந்து நாங்கள் வந்து ட்ரிப் போக போகிறோம்.
ஜஸ்ட்டு டூ டேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானல், பழனி எல்லாமே பார்த்துட்டு நாங்கள் வந்து சேஃபாக வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி பண்டிகை அன்றைக்கி வந்து வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜை எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லக்கேஜ் வந்து பேக் பண்ணணும். அதுக்கப்புறம் நான் வந்து ரெடி ஆகணும், பாப்பாவை வந்து ரெடி பண்ணணும். இந்த டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா காஃபி வந்து குடிக்கணும் போல் இருந்துச்சு. டைம் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் இருக்கும். காஃபியெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு லஞ்சையுமே வந்து நம்ம வந்து சாப்பிட்டுடலான்ட்டு ஒரு two o'clock two thirty போல் லஞ்சையுமே வந்து சாப்பிட்டுட்டேன். பீட்ரூட் வந்து பாப்பாவுக்கு வந்து கொடுத்து மிச்சம் கொஞ்சோண்டு இருந்துச்சு. ஸோ அதை வந்து பொரியல் பண்ணிவிட்டு நான் வந்து பீட்ரூட் சாம்பார் வச்சு சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டு முடிச்சதும் ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து பெங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா சாந்தி நகர் பஸ் ஸ்டாப் அங்கே வந்து போயிட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆல்ரெடி புக் பண்ணியிருந்தோம் பஸ்ஸு. ஸோ கேஎஸ்ஆர்டிசியில் வந்து நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்தோம். பழனிக்கு வந்து பார்த்திங்கன்னா எயிட் தேர்ட்டிக்கு வந்து பஸ்ஸு வந்து ரெடியாக இருக்கும். நாங்கள் கரெக்டாக போய் ரீச் பண்ண டைம் வந்து பார்த்திங்கன்னா எயிட் டென்னு. நாங்கள் ஆட்டோவில் போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஹெவி ரெயின். ஸோ அங்கே போய் ரீச் ஆனதுமே மழை வந்து நின்றுடுச்சு. எயிட் டென்னுக்கு நாங்கள் ஆட்டோலேருந்து இறங்குறதுக்கும் பஸ்ஸு வந்து சாந்தி நகர் அந்த பஸ் ஸ்டாப்புக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகிறதுக்கும் கரெக்டாக இருந்தது டைம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஸ்ஸில் வந்து ஏறிட்டோம். லக்கேஜ் எல்லாமே மேலே வந்து வச்சுட்டு நாங்கள் வந்து சீட்டில் வந்து உட்காந்துட்டோம். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா பிரேக் வந்து விட்டாங்க. அங்கேயே ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு. பழனி வந்து ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. டைம் வந்து இப்போ பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. நாங்கள் பழனியில் வந்து இருக்கோம். இப்போது கொடைக்கானல் வந்து நாங்கள் எப்படி போகிறோம் அப்படின்றத உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் பஸ் ஸ்டாப்பில் இறங்குன உடனே கொஞ்சம் முன்னாடி வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து கொடைக்கானல் பஸ் ஸ்டாப்னே வந்து தனியாகவே இருக்குது. நீங்கள் அவங்கக்கிட்ட யாருக்குன்னா கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், என் பின்னாடி எவ்வளோ பேர் நின்றுட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொடைக்கானல் போகிறதுக்காக தான் நின்றுட்டுருக்காங்க. அந்த கவுண்டர்கிட்டையும் நாங்கள் வந்து வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டோக்கன் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பக்கம் லேடிஸ்க்கு, இந்த பக்கம் வந்து ஜென்ஸுக்கு வந்து டோக்கன் வந்து செப்பரேட்டாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த க்ரீன் கலர் போர்டு வந்து காமிச்சோம் இல்லையா, அதில் தான் கொடைக்கானல் பஸ்ஸு வரதுக்கான டைமிங்ஸ் வந்து இருக்குது. நாங்கள் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு வருவோம் அப்படின்னு நினச்சோம். அதனால் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து கொடைக்கானல் பஸ் ஏறிடுவோம்னு நினச்சோம். பார்த்தா நாங்கள் வந்ததே செவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அதனால் சிக்ஸ் ஓ கிளாக் பஸ்ஸை வந்து மிஸ் பண்ணியாச்சு. அதனால் நெக்ஸ்ட் பஸ் எப்போன்னு பார்க்கும்போது எயிட் ஓ கிளாக் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நைன் ஃபிஃப்டீனுக்கு ஒரு பஸ் இருந்துச்சு. சரி, எயிட் ஓ கிளாக் பஸ்லேயே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ப்ரஷ் எல்லாம் பண்ணிவிட்டு இட்லி வந்து நாங்கள் வந்து வாங்கிக்கிட்டு கொடைக்கானலில் போய் சாப்பிட்டுக்கலாம், பிரேக் இருக்கும் போது நம்ம சாப்பிட்டுக்கலான்னு இட்லியும் வந்து வாங்கிட்டு பாப்பாக்கும் இட்லி வாங்கிட்டு நாங்கள் வந்து எயிட் ஓ கிளாக் அந்த பஸ்ஸில் வந்து ஏறிட்டோம். நீங்கள் கொடைக்கானல் போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த பஸ் ஸ்டாப் கிட்ட வந்துட்டு அந்தந்த டைமிங்க்கு முன்னாடி உங்களுக்கு வந்து டோக்கன் கொடுப்பாங்க. இப்போ ஆறு மணிக்கு வந்து பஸ்ஸு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கே டோக்கன் வந்து கொடுப்பாங்க. அந்த டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா, ஒரு ஆளுக்கு வந்து பத்து ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருக்கீங்க அப்படின்னா லேடிஸ் யாருனா நிற்க வச்சு நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஒரு ஆளுக்கு வந்து ஒரு டிக்கெட்டுன்னு கொடுப்பாங்க. நான் வந்து ரெண்டு டிக்கெட் வாங்கியிருந்தேன். எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் ரெண்டு டிக்கெட் வாங்கிட்டு இருந்தேன். ஜென்ட்ஸ் மட்டும் தான் வந்திருக்கீங்க, இந்த மாதிரி கொடைக்கானல் போகணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸாக அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஜென்ட்ஸ் கவுண்டரில் வந்து நிற்கணும். எல்லாருமே செப்பரேட் செப்பரேட்டாக டோக்கன் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொடைக்கானலோட அந்த பஸ் டிக்கெட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ் ஒரு ஆளுக்கு. ஸோ ரெண்டு பேருக்கு சேர்த்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து வாங்கினாங்க. பார்த்தீங்கன்னா அந்த palani to பழனி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அந்த கொடைக்கானல் அந்த மலையோட அந்த ஸ்டார்டிங் இருக்கு இல்லையா, அது வரைக்குமே எவ்வளோ கிலோமீட்டர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் வந்து வரும். டென் கிலோமீட்டர் ஆனதும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கொடைக்கானல் அந்த மலை பகுதி வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து பஸ்ஸு வந்து ஸ்லோவாக போக ஆரம்பிச்சிடும். ரொம்பவும் ஸ்லோவாக போக மாட்டாங்க, ரொம்பவும் ஃபாஸ்ட்டாக போக மாட்டாங்க. டிரைவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃபாக வந்து கூட்டிகிட்டு போயிருந்தார். ட்ராவல் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா சென்டர் சென்டரில் நிறைய வந்து கட் வரும். ஸோ அந்த டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஹாரன் வந்து அடிப்பார். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பைக் ரைடர்ஸ் வருவாங்க, காரில் வருவாங்க. அதுக்கப்புறம் பழனிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானலுக்கு வந்து நிறைய வெஜிடேபிள்ஸு நிறைய ஐட்டம்ஸ் வந்து கொடைக்கானலுக்கு வந்து போகுது. அவங்க எல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வழியில் தான் வருவாங்க. அப்படின்றதுனால டிரைவர் வந்து கொஞ்சம் பார்த்து சேஃபாகவே வந்து ஓட்டிகிட்டு போனார். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் போனால் வியூ வந்து நல்லா பார்க்க முடியும் அப்படின்றதுனால பஸ் வந்து சூஸ் பண்ணுவாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் உட்காந்துட்ருக்கீங்க, அப்படி இல்லைன்னா சைடில் இந்த ஜன்னல் ஓரமாக உட்காந்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வியூ பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொடைக்கானல் பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த டோக்கன் எடுக்கிற இடம் பார்த்தோம் இல்லையா, அந்த இடத்துலையே நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த சீட்டு வேணும், எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்றத நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா கொஞ்சம் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க. மோஸ்ட்லி வந்து அந்த லேடிஸ் வந்து போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜன்னல் சீட்டு வேணும், இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்திருக்கீங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸாக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சீட்ஸ் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு டபுள் சீட்டு வேணுமா இல்லைனா ட்ரிபிள் சீட்டு வேணுமா அப்படின்றத நீங்களே கேட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த டோக்கன்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த சீட்டு அப்படின்ட்டு நம்பர் எழுதி கொடுப்பாங்க. தேர்ட்டி டூ கிலோமீட்டர் வந்து நம்ம வந்து வந்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க. பிரேக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்டே இருக்கும். இன்னும் கொடைக்கானல் ரீச் ஆகிறதுக்கு தேர்ட்டி டூ கிலோமீட்டர் வந்து இருக்குது. இந்த ஒரு ஷாப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பிரேக்குக்கு வந்து நிறுத்துவாங்க. நம்ம வந்து பஸ்ஸு தான் அது. நாங்கள் வந்து ட்ரிபிள் சீட்டில் வந்து உட்காந்துட்டு வந்தோம். நான், ஹஸ்பண்ட், பாப்பா அப்படின்றதுனால நாங்கள் ரைட் சைடு வந்து உட்காந்துட்டு வந்தோம். அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா மலையும் வந்து வரும். சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த ரோடு போகிற அந்த வியூஸும் உங்களால் வந்து பார்க்க முடியும். இப்போ நான் வீடியோவில் எப்படி காமிக்கிறேனோ அதே மாதிரி வியூஸ் தான் வந்து நீங்கள் போகும்போது உங்களுக்கு வந்து இருக்கும். இதுவே நீங்கள் ஒரு வேளை லெஃப்ட் சைடில் உட்காந்திங்க அப்படின்னா உங்களால் இன்னுமே நல்லா வியூ வந்து பார்க்க முடியும். நமக்கு பிரேக்குக்காக நிறுத்துகிற பிளேஸே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ் அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கும் பசிக்க ஆரம்பிச்சிச்சு. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு காஃபி சொல்லிவிட்டு காஃபி வந்து குடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு வந்து எடுக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம பஸ்ஸில் போயிட்டு ஏறணும். எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிரேக்குக்கு வந்து சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க அப்படிலாம் எதுவும் கூப்பிட்றதில்ல. சாலிடாக நம்மளுக்கு fifteen to twenty minutes break பொறுமையாகவே நிறுத்துகிறாங்க. நீங்கள் kodaikanal trip பிளான் பண்ணும்போது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ட்ரிப் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே போய் ரூம்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணிக்க முடியும். பட் என்னென்னா நீங்கள் ரூம் வந்து பார்க்கும்போது முடிஞ்ச அளவுக்கு வந்து ஹாட் வாட்டர் இருக்கா அப்படின்னு கேட்டுக்கோங்க. ஏன்னா கோல்ட் வாட்டர் கண்டிப்பாக வந்து நிறைய பேருக்கு செட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு ரூம் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பத்து மணியோட ஹாட் வாட்டர் வந்து நிறுத்திடுவாங்க. அதுக்கு மேலே வந்து ஹாட் வாட்டர் வந்து கிடைக்காது. பட் ஒரு சில ரூமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைட்டு பத்து மணிக்கு தான் வந்து ஹாட் வாட்டர் வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரூம்ஸும் இருக்குது. பட் அது வந்து கொஞ்சம் ப்ரைஸியாக இருக்கும். நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா பாப்பாவுக்கு வந்து பழனியில் போயிட்டு மொட்டை போடணும். ஏன்னா அவளுக்கு வந்து ஒன் இயர் ஆகிடுச்சு. சனிக்கிழமை வந்து மொட்டை போடுறது வேணாம் அப்படின்றதுக்காக சண்டே வந்து நாங்கள் மாற்றிக்கிட்டோம். அதனால் அந்த சா சாட்டர்டேவை வந்து என்ன பண்ணுறது, நம்ம ஒரு நாள் வந்து kodaikanal trip போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் பிளான். ஏன்னா முன்னாடியே ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே எயிட் தேர்ட்டிக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டாரு. அந்த டிக்கெட்டை கேன்சலும் பண்ண முடியாது. ஸோ அந்த ஒரு ரீசன்னால் ஒரு நாள் ட்ரிப்பாக நாங்கள் வந்து கொடைக்கானல் வந்து போயிட்டு வந்துட்டோம். போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து குதிரை, அப்புறம் மங்கி இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து பார்த்தோம். அதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கொடைக்கானல் கொஞ்சம் தூரம் ரீச் ஆனதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடைக்கானல் கொஞ்சம் கிட்ட ரீச் ஆனதுமே வந்து அழகாக ஒரு போர்டு இருக்கும். அதில் என்ன எழுதியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மலைகளின் இளவரசி உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த லைன் எனக்கு ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் நடுவில் நடுவில் இந்த மாதிரி வந்து ஃபால்ஸ் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ண போகிறோம். நம்மளோட கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து செவன் கிலோமீட்டரில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சில்வர் ஃபால்ஸ் வந்து இருக்குது. இங்கே நிறைய பேர் வந்து இருந்திருந்தாங்க. எங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் மேபி நாங்கள் வந்து இங்கேயே இறங்கிட்டு இதுக்கப்புறம் எதனா பஸ்ஸு வந்துருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஏறி வந்து நாங்கள் போயிருப்போம். எங்களுக்கு தெரியல அப்படின்றதுனால சரி டேரெக்டாக நம்ம கொடைக்கானலே போயிடலாம் அப்படின்னு போயிட்டோம். அந்த சில்வர் ஃபால்ஸ் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷாப் இருந்தது. நிறைய ஷாப்பு, நிறைய ஃபுட்டு வந்து இருந்தது. நான் இதுதான் வந்து ட்ரை பண்ணணும்னு நினச்சிருந்தேன். பட் வந்து அது எனக்கு சில்வர் ஃபால்ஸ் அப்படின்னு தெரியாததுனால நான் மிஸ் பண்ணிட்டேன். ஒருவேளை நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சில்வர் ஃபால்ஸ் வந்து வந்துச்சு அப்படின்னா அங்கேயே இறங்கிடுங்க.
இறங்கிட்டு அந்த ஃபால்ஸ் கிட்டெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வேறு ஒரு பஸ்ஸு வரும். அந்த பஸ்ஸில் ஏறி நீங்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து வந்துடுங்க. அங்கேருந்து நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து செவன் கிலோமீட்டர்ஸ் தான் வந்து இருக்குது. பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் ஆனது ஒரு பெரிய ஷாக் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து வாட்டர் பாட்டில் வந்து கிடைக்காது. ஸோ அந்த வாட்டர் பாட்டில் எங்கேயுமே இல்லை, நம்மளே வாட்டர் பாட்டில் கொண்டு வரணும். இங்கே வேணால் தண்ணி வேணால் நம்ம வந்து பத்து ரூபா வந்து கொடுத்து பிடிச்சிக்கலாம். அதனால் மறக்காமல் வாட்டர் பாட்டில் வந்து இங்கேருந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரூம் பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அது வரைக்குமே நான் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்களை ட்ராப் பண்ண பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு பஸ்ஸு தான். ஸோ வெயிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எந்த மாதிரி ரூம் சூஸ் பண்ணோம், கொடைக்கானலில் என்ன பிளேஸ் பார்த்தோன்றதை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.